Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதியில் ஆம்னி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதியில் ஆம்னி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினே பதினெட்டு மாடல், பதினெட்டுக்கு ஏழு வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான் வண்டியில் இருக்குன்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே நியூ டயர் தான் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் நாற்பத்தொம்பது பிக்யூ ஐம்பத்தேழு ஜீரோ நாலு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.